om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த murugan என் மேலே சத்தியமிட்டு உனக்கு வாக்க கொடுக்கிறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த 10 நிமிஷத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க தான் போகுது. நீ சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் பண வரவு உனக்கு உண்டாகும் என் செல்வமே. உன் கடன் அத்தனையையும் தீர்த்து வச்சு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உனக்கென விதிக்கப்பட்டது நீயே வேணான்னு சொன்னாலும் தடுத்தாலும் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும்னு நான் சொன்னதை போலதான் இப்போது உனக்கானதை உனக்கே தெரியாம மிக பெரிய அளவில் பொக்கிசமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். கற்பனைக்கும் எட்டாத ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ ஒருபோதும் மனம் தளராதே என் செல்வமே. சில பேருக்கு போலியாக பேசுவது பிடிக்காது, சில பேருக்கு பொய்யா பேசுறது பிடிக்காது. அப்படி நீ எப்போதும் எல்லாரிடத்திலும் உண்மையாக இருப்பதாலையும் உண்மையை பேசுவதாலையும் யாராவது தப்பு செய்யும்போது அதை பொறுக்க மாட்டாம கோபப்படுறங்கிறது எனக்கு தெரிஞ்சாலும் எல்லாருமே உன்னை சரியா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது என் செல்வமே. பொய்யான உறவுகளும் போலியான மனிதர்களும் சூழ்ந்திருக்கிற இந்த உலகத்துல நீ கோபப்படுறத மட்டும்தான் எல்லாரும் பார்க்குறாங்களே தவிர உன் கோபத்துல உள்ள உண்மையும் அர்த்தமும் நியாயத்தையும் இங்க யாரும் யோசிக்க மாட்றாங்க. எது எப்படி வேணா இருக்கட்டும், நீ எப்போதும் என் அன்பு பிள்ளையான உனக்கு என்னுடைய அருளை பெறுவதற்கு தயாராக நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கு எந்த வீணான குழப்பமும் வேண்டாம். உன் கர்ம வினைப்படிதான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா உனக்கு பிடிச்ச அனைத்தையுமே நான் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ விருப்பப்பட்டு எந்த விஷயத்தை கேட்டாலும் அதன் மூலமா உனக்கு பிரச்சனை வருவதாக இருந்தாலும் அதை சரி செஞ்சு உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ யாரை நம்பி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சியோ, யாருக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனியோ, அவங்க உன் வாழ்க்கையில உன் முன்னேற்றத்துக்காக எதுவும் செய்யலைன்ற சூழ்நிலை வந்தாலும் நீ கவலைப்படாத. உனக்காக எல்லாமுமா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையெல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. எல்லா கதவுகளையும் மூடி வச்சுட்டு உன்னை இருட்டில் போட்டது போல நீ துன்பத்தில் இருந்தாலும் கூட அந்த துன்பத்தை விலக்கி வச்சுட்டு வெளிச்சத்தை உன் வாழ்க்கையில கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு.
உனக்குன்னு விதிக்கப்பட்டது கண்டிப்பா நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாய் அமைத்து தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாத. கற்பனைக்கும் எட்டாத ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து நின்றாலும் என் அன்பு பிள்ளையான உன்னை கை கொடுத்து தூக்கி விடுவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன்ற நம்பிக்கையோடு இரு. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உன் கைகளில் மீட்டெடுத்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில உன் கைகளில் வந்து சேரக்கூடியது அனைத்தும் நிலையானதாக நிரந்தரமானதாக இருக்க போகுது. நீ கலங்கிக்கிட்டு இருந்த தருணங்களை எல்லாம் முடிச்சு வச்சு உன் கைகளை பற்றி அரவணைக்கவும் ஆசீர்வதிக்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன் விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது என்கிட்ட சொல்லிட்டீனா கருணை பொழியும் கண்களோடு உனக்கானதை அள்ளி கொடுத்து அரவணைச்சு நீ நினைச்சது போல எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு முடிச்சிருவேன். என்னை நம்பும் என் பிள்ளைகளுக்கு நான் கடவுளாக மட்டும் இல்லாம தாயாகவும் தந்தையாகவும் இருந்து பாதுகாப்பேன்றது உனக்கே தெரியும் தானே. உன் மனசுக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று அரிச்சுக்கிட்டு இருக்கதையும் உனக்குள்ள அது குழப்பத்தை உண்டாக்குவதையும் நான் பார்த்துட்டு தான் நீ தயங்கிக்கிட்டு இருக்க விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாத்துறதுக்காக வந்திருக்கேன். நீ என்னதான் உன் வாழ்க்கையை நேர்மையாக வாழ்ந்தாலும் தொடர் சரிவுகளும் தொடர் துயரங்களும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கேன்னு நினச்சி வருத்தப்படாத. நேர்மையோடும் நியாயத்தோடும் வாழும் உனக்கு கண்டிப்பா மாற்றம் வரும். உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். எப்போதும் என்னையே நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில வாழ்வு செழிக்க தான் போகுது. நீ தேவைப்படும் போது என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டாலும் அதை தர தயாராக இருக்கும் உன் அப்பன் murugan நீ நல்லா வாழ்றதுக்கு ஏற்றாற் போல வசதியையும் சந்தோஷத்தையும் அன்பையும் மகிழ்ச்சியையும் அதிசயங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கூட உனக்காக தரப்போறேன். உன் மன உளைச்சல் போக்கும் அருமருந்தாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாதே என் செல்வமே. நிச்சயமாக நான் உனக்கு உதவுவேன். மன வலியோடும் வேதனையோடும் நீ இருந்தாலும் மனசார என்னை பிரார்த்திக்கிற. அப்படி இருக்கும்போது எந்த வகையிலும் நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஆழமான உன் அன்புக்கும் பாசத்துக்கும் முன்பாக என்னுடைய மேல வச்சிருக்க பக்தியும் மிக பெரியதாகத்தான் இருக்கு. அதனால தான் இப்போது நீ எனக்காக பெருசா விரதம் இருக்கலைனாலும், பூஜை செய்யலைனாலும், சஷ்டி கிருத்திகைன்னு பெருசா நினைக்கலைனாலும், காவடி எடுக்கலைனாலும், உண்டியல்ல காணிக்கை செலுத்தலைனாலும் கூட உன்னுடைய அன்புக்கும் பக்திக்கும் நீ என்ன பாசத்தோட அப்பான்னு சொல்றதுக்கும் சேர்த்து உனக்கான விஷயங்களை பெருசாக நான் செய்ய போகிறேன். நான் எப்போதுமே என் பிள்ளைங்களை கஷ்டப்படுத்தி தான் அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுவேன்னு எப்போதாவது சொல்லியிருக்கேனா? நீ எனக்காக விரதம் இருக்கணும், பூஜை பண்ணணும், சஷ்டி விரதம் இருக்கணும், என்னுடைய திருப்புகழை பாடணும்னு எல்லாமே எனக்கு விருப்பமாக இருந்தாலும் அதை செய்யாதவர்களையும் நான் எந்த விதத்திலும் குறை சொல்வது கிடையாது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ள தயாரானவனாகத்தான் இந்த அப்பன் murugan இருக்கேன். நீ தேவையில்லாம வீணா மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உன்னையே கஷ்டப்படுத்திக்காத. அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் murugan உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கறதுக்காக தான் இருக்கேன். கவலைகளை விட்டுட்டு தைரியமாக என் மீது நம்பிக்கையோடு இரு. கண்டிப்பாக உனக்கான மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில உண்டாகும் என் செல்வமே. உன் வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நீ மனசுக்குள்ள ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்க. ஆனா அதற்கு சற்றும் பொருந்தாதவாறு உன் வாழ்க்கையில எல்லாமே வேற வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஆசைப்படுறது ஒன்று இருக்கும்போது உன் தலைவிதி வேறு மாதிரி எழுதப்பட்டிருந்தாலும் அதை நினச்சி கவலைப்படாத. உன் மனசுல இருக்கக்கூடிய வலியையும் வேதனைகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். கண்டிப்பா நீ யாரையும் எதிர்பார்த்து கஷ்டப்படும் சூழ்நிலைய நான் உருவாக்க மாட்டேன். மற்றவங்களை விட நீ உன்னை எதிர்பார்த்து வாழ கத்துக்கோ. மற்றவர்களுக்காக நீ உன்னை மாத்திக்கணுன்ற அவசியம் இல்லை என் செல்வமே. உன் வாழ்க்கையில மற்றவங்க மூலமா வந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அதிக அளவில் உனக்கு நீடிக்காது. யாருக்காவது உன்னை பிடிக்கலன்னு சொன்னா யோசிக்காம அவர்களை விட்டு கடந்து போ. அன்புக்காக ஒருபோதும் போராடாதே என் செல்வமே. பிறப்பும் உன் கையில இல்லை, இறப்பும் உன் கையில இல்லை. நேற்றைய தினமும் உன் கைகளில் இல்லை, நாளைய தினமும் உன் கைகளில் இல்லை. ஆனால் இன்னைக்கு நீ இருக்கிற, இன்னைக்கு உன் கைகளில் நேரம் இருக்கு. இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தும் போது உனக்கு கிடைப்பதெல்லாம் உன் வாழ்க்கைக்கு உரியதாக, மகிழ்ச்சியை தருவதாக, முன்னேற்றத்தை தருவதாக நிச்சயமாக இருக்கும் என் செல்வமே. ஏன்னா உன் அப்பன் murugan ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்காக பார்த்து பார்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லாததை நினச்சி நீ கண்ணீர் விடாதே. இருப்பதை எல்லாம் புன்னகையோடு மனநிறைவோடு மகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கோ. நீ எதையும் நினைக்காம உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது மாதிரி சந்தோஷமா வாழ தயாராயிட்டினா உன் அப்பன் murugan உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன். நீ யாரையும் குற்றம் சொல்ல விரும்பவில்லை என்றாலும் கூட பல பேர் உன்னை குற்றம் சொல்லிக்கிட்டும் குறை சொல்லிக்கிட்டும் உன் மேலே பழி போட்டுக்கிட்டும் அவர்கள் நல்லவர்கள் போல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறதுக்காக தான் உன் நிலைமையை உயர்த்தி நீ இழந்ததையும் கடந்து வந்ததையும் உன்னிடம் இல்லாததையும் கூட உன் மனசுக்கு பிடிச்சதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க போறேன். இந்த நிகழ்காலத்தை நிழலாய் இருந்து நீ வாழ்ந்துதான் பாரேன். கண்டிப்பா இந்த நிகழ்காலம் நீ எதிர்பார்த்த கனவுகளையெல்லாம் நனவாக நிஜமாக மாற்றி கொடுக்கும். நீ எப்போதும் வெறுப்பை விதைக்காம எல்லார் மீதும் அன்பை கொடுக்கக்கூடிய பிள்ளையாக இரு. உன்னை நேசிச்சவங்கெல்லாம் உனக்கு துரோகம் செய்கிறாங்கன்னு அழுது புலம்பி ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டே இருக்காதே என் செல்வமே. எல்லாரையும் விரும்பக்கூடிய, எல்லார் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்தாலும் எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு எதிர்பார்க்காத. இன்னைக்கு யார் எப்படி இருந்தாலும் நீ உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் கடந்து போக தயாராக இரு. கஷ்டமும் நஷ்டமும் உனக்கு நிரந்தரம் இல்லைன்னு நான் சொன்னதை எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை விட்டு விலகி போகணும்னு நினைக்கிற உறவுகளை இறுக்கி பிடிச்சி உன் கூட வச்சுக்கணும்னு நினைக்காத. நிராகரிப்புகள் செய்கிறாங்கன்னு புரியும் போதே தேவையில்லைன்னு அவங்கள விட்டு விலக பழகிட்டீனா, அவர்களுக்கு வழி விட்டு ஒதுங்கி நீ வாழ பழகிக்கிட்டீனா, உன் மனசுலையும் வலியும் வேதனையும் இல்லாம நீ நிம்மதியாக வாழ முடியும் என் செல்வமே. நீ எல்லார் மீதும் அன்பு வச்சாலும் நிறைய பேர் உன் வாழ்க்கையில துரோகம் செய்கிறவங்களாவும் ஏமாத்துறவங்களாவும் சுயநலம் நிறைஞ்சவங்களாவும் இருக்காங்களே நினச்சி வருத்தப்படாத. அவங்க எப்படி வேணா இருந்துட்டு போட்டும், உன் வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது மாதிரி வாழ்ந்து விட்டு போ. உன் வாழ்க்கையில நடந்து முடிஞ்சதெல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இழந்ததையும் கடந்ததையும் நினச்சி வருத்தப்படாம இந்த நொடிதான் இயல்பானதுன்னு உண்மையானதுன்னு நினச்சி வாழ பழகு. துன்பம் வந்தாலும் நெஞ்சம் எப்போதும் நிமிர்ந்தே இருக்கட்டும். சில பேர் கடந்து போகக்கூடிய வாழ்க்கையில எல்லாவற்றையும் கடந்து போக தயாராக நீ இருந்துட்டீனா எதுவுமே உனக்கு கஷ்டமாகவோ பிரச்சனையாகவோ இருக்காது. அதுவும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த விதத்திலும் உன்னை கஷ்டப்பட விட்டுட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன் என் செல்வமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவும் உன் மனசுக்கு சந்தோஷத்தை தருவதாகவும் உன் வாழ்க்கைக்கு வெற்றியை தருவதாகவும் இருக்கும்படி உன் அப்பன் murugan பார்த்துக்கிறேன். அப்படி நீ நல்ல வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்றதுக்காக தான் இப்போது உன் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை நிகழ்த்த வந்திருக்கேன். கண்டிப்பா நீ எதிர்பார்த்தது எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும். உன் வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது போலவே நான் அமைச்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. யார் என்ன செஞ்சாலும் எப்படி இருந்தாலும் நிழல் எது நிஜம் எது, உண்மையானவர்கள் யாரு போலியானவர்கள் யாரு நீ தெரிஞ்சுக்கிட்டு நல்ல மனிதர்களை உன் கூட வச்சுக்கிட்டு தேவையற்ற உறவுகளை விட்டு விலகி நிற்க தயாராகிவிடு.
உன்னை வேணான்னு ஒதுக்கி வச்சவங்களே கூட மீண்டும் உன்னை தேடி வரவும் உன்னை பயன்படுத்துவதற்குமாக வரவும் காரணம் இருக்கிறது. அவங்க எப்போ எந்த காரண காரியத்தோடு உன்னை தேடி வந்தாலும் நீ கண்டுக்காம கடந்து போக தயாராகிவிடு. இனி எந்த சூழ்நிலையிலையும் அடுத்தவங்களுக்காக மட்டுமே நம்ம வேலை செய்யாம நமக்காகவும் யோசிச்சு நம்ம வாழ்க்கையை வாழணுன்ற எண்ணத்தோடு புரிதலோடு வாழ தயாராகிவிடு என் செல்வமே. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத. நிம்மதியை இழந்து நீ கஷ்டப்படும்படி உன் அப்பன் murugan ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். என்னையே நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில நீ என்ன கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக தான் உன் அப்பன் murugan இருக்கேன். நீ என்னுடைய செல்லப்பிள்ளை. நீ எங்க இருக்கணும், எப்படி வாழணுன்றதையெல்லாம் நான் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருக்கேன். நீ கேட்டதை விட இன்னும் இன்னும் சிறப்பாக உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுறேன். உன் உறவுகள் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் சரி, அல்லது உன்னை நிராகரித்தாலும் சரி, ஒதுக்கி வச்சாலும் சரி, அல்லது அலட்சியப்படுத்தி அவமானம் செய்தாலும் சரி, எதையுமே கண்டுக்காம நடக்க வேண்டிய விஷயங்கள்ல மட்டும் கவனம் செலுத்திவிடு என் செல்வமே. நீயும் உன் குடும்பமும் என் பொறுப்புல இருக்கீங்கன்னு உனக்கு நல்லா தெரியும் தானே? அப்படி இருக்கும்போது ஏன் உன் வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும், குடும்பத்துல கஷ்டம் வந்துடும்னு யோசிக்கிற? உன்னையும் உன் குடும்பத்தையும் ஒரு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து நான் பாதுகாக்கும் போது எந்த வகையிலும் உங்களுக்கு பிரச்சனை வர விடமாட்டேன். எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி தர்றேன். விடிகிற வரைக்கும் நம்ம காண்றது கனவுன்னு பல பேருக்கு தெரியறதில்ல. நிஜம்னு நினச்சிதானே கனவுல பல விஷயங்களை கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அதே போலதான் உங்க வாழ்க்கையும். பிரச்சனைகள் முடிஞ்சு போகும்னு தெரியாம இதுதான் நிரந்தரம்னு நினச்சிக்கிட்டு பிரச்சனைகளை நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ வேணாம். எல்லாமே கனவு போல ஒரு முடிவுக்கு வரும். உன்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் துன்பத்தையும் முடிச்சு வச்சு இன்பமயமான சந்தோஷமான அழகான வாழ்க்கைய உனக்காக உன் அப்பன் murugan கொடுப்பேன் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது வாழ்றதுக்காக தானே தவிர கிடைக்காததை நினைச்சு வருத்தப்படுறதுக்காக கிடையாது. தன்னந்தனியாக உயரே பறக்கும் பறவைக்கு இருக்கிற நம்பிக்கை ஓ மேல உனக்கு இருந்தா கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர முடியும். எப்போதும் இறைபக்தியோடும் தன்னம்பிக்கையோடும் இருந்தினா வாழ்க்கையை ஜெயிக்கலாம்.